அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். போன எபிசோட்ல வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில கேட்ட கேள்விகள் என்னன்னு பார்க்கலாமா? முதல் கேள்வி, உலகின் மிக பழமையான ஏரி எது? இதற்கான சரியான பதில்களை கூறிய நபர்களை இப்பொழுது திரையில் காணலாம். Rajeswari Neyveli, Kannan Neyveli, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Chennai, Jayaseelan Madurai, Edwin D Britto Thanjai, Gnanaselvi Trichy. இதற்கான சரியான பதில் பைக்கால் ஏரி. பைக்கால் ஏரி தென்கிழக்கு சைபீரியாவில் அமைந்துள்ள மூன்று புள்ளி ஒன்று ஐந்து மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் உள்ள பைக்கால் ஏரி உலகின் பழமையான ஏரியாம். இருபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததாம் மற்றும் ஆழமான ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் ஏரியாகும். இரண்டாவது கேள்வி, தென் மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எது? தென் மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எது? இதற்கான சரியான பதில் தென் மத்திய ரயில்வேயின் தலைமையகம் செகந்திராபாத்தில் அமைந்துள்ளது. அதன் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட அனைத்து எழுநூத்தி முப்பத்தி மூன்று நிலைகளிலும் நூறு சதவீதம் எல்இடி விளக்குகளை நிறைவு செய்த இந்தியாவின் முதல் ரயில்வே மண்டலம் இதுவாகும். இதற்கான சரியான பதில்களை கூறிய நபர்களை இப்பொழுது திரையில் காணலாம். Rajeswari Neyveli, Kannan Neyveli, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Usha Muthuraman Madurai, Pramila Tamilselvan Chennai, Jayaseelan Madurai, Edwin D Britto Thanjai, Gnanaselvi Trichy. மூன்றாவது கேள்வி, இந்தியா தனது முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் என்ன? இந்த கேள்விக்கான பதில், இந்தியா தனது முதல் அணுகுண்டு சோதனையை ராஜஸ்தானின் பெக்ரான் பாலைவனங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மே பதினெட்டு அன்று நடத்தியது. இந்த சோதனைக்கு சிரிக்கும் புத்தர் என்று குறிப்பிட்ட பெயர் வைக்கப்பட்டது. இதற்கான சரியான பதில்களை கூறிய நபர்களை இப்பொழுது திரையில் காணலாம். Rajeswari Neyveli, Kannan Neyveli, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Chennai, Jayaseelan Madurai, Edwin D Britto Thanjai, Gnanaselvi Trichy. நான்காவது கேள்வி, இரண்டு இரைப்பை கொண்ட விலங்கு எது தெரியுமா? இரண்டு இரைப்பை கொண்ட விலங்கு எது தெரியுமா? இதற்கான சரியான பதில்களை கூறிய நபர்களை இப்பொழுது திரையில் காணலாம். Rajeswari Neyveli, Kannan Neyveli, Mary Cecilia Rose Cuddalore, Gnanamuthuraj Madurai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Chennai, Jayaseelan Madurai, Edwin D Britto Thanjai, Gnanaselvi Trichy. Dolphin என்பதுதான் சரியான பதில். இது மனிதர்களுடன் மிகவும் நட்பாக பழகும் ஒரு வகை கடல் விலங்கு. ஒன்று உணவை சேகரிக்கவும் ஒன்று செரிமானத்திற்கும் பயன்படுகிறது. டால்பின்கள் பிறந்த பிறகு தங்களது தாய் விலங்குடன் நெருக்கமாகவே இருந்து வருபவை. சில மூன்று அல்லது எட்டு ஆண்டுகள் வரையிலும் கூட தாயுடன் சுற்றி திரியுமாம். ஐந்தாவது கேள்வி ஒரு பழமொழியாக அமைந்தது. இந்த கேள்வி, உடம்பில்லாத ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? இதற்கு சரியான பதில் வெங்காயம். உடம்பில்லாமல் ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான், அது வெங்காயம். இதற்கான சரியான பதில்களை கூறிய நபர்களை இப்பொழுது திரையில் காணலாம். Rajeswari Neyveli, Kannan Neyveli, Mary Cecilia Rose Cuddalore, Gnanamuthuraj Madurai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Chennai, Jayaseelan Madurai, Edwin D Britto Thanjai, Gnanaselvi Trichy. ஆறாவது கேள்வி, போன வாரத்தில் நம்ம திரையில ஒரு நபரின் புகைப்படத்தை காட்டணும், அது யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நபர் யார் என்றால் இந்தியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுநர் இவர். இவர் பெயர் சுரேகா சங்கர் யாதவ். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ரயில் ஓட்டுநராக பணியில் சேர்ந்தவர். இதற்கான சரியான பதில்களை கூறிய நபர்களை இப்பொழுது திரையில் காணலாம். Rajeswari Neyveli, Kannan Neyveli, Mary Cecilia Rose Cuddalore, Gnanamuthuraj Madurai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Chennai, Jayaseelan Madurai, Edwin D Britto Thanjai, Gnanaselvi Trichy. இந்த வாரத்திற்கான கேள்விகள். முதல் கேள்வி, தேயிலை அதிகமாக சாகுபடி செய்யும் மாநிலம் எது? தேயிலை அதிகமாக சாகுபடி செய்யும் மாநிலம் எது? இந்த கேள்விக்கான விடை இதோ உங்கள் முன் தோன்றுகின்றது.
இரண்டாவது கேள்வி, ஆசியாவின் மிகப்பெரிய மரம் அறுக்கும் ஆலைகள் உள்ள தீவு எது? ஆசியாவின் மிகப்பெரிய மரம் அறுக்கும் ஆலைகள் உள்ள தீவு எது? மூன்றாவது கேள்வி, சத்திய தரும சபை நிறுவப்பட்ட இடம் எது? சத்திய தரும சபை நிறுவப்பட்ட இடம் எது? இந்த கேள்விக்கான க்ளூ இப்பொழுது திரையில் தோன்றுகிறது, கண்டுபிடிங்க. நான்காவது கேள்வி, லாலா லஜபதி ராயின் சீடர் யார்? லாலா லஜபதி ராயின் சீடர் யார்? ஐந்தாவது கேள்வி, இது ஒரு பழமொழியாக அமைகிறது. இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும், அது யார் என்று கண்டுபிடிங்க. நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.